இருபத்தஞ்சு அம்பது எழுவத்தஞ்சு அம்பது இருபத்தஞ்சு இருபத்தேய் என்ன சாய்ச்சி கணக்குதான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட் கிளம்பு உன் டேட் ஆஃப் பெருத்தி எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டேய் நில்லுறா எங்கடா குடும்ப குடும்பம் புறப்பட்டீங்க பஞ்சம் புழைக்குவா அதுக்காக போகலண்ணா

வெட்ட முழுக்கி நீ பணத்தை கொடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்கிற பொனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சுட்டு நீ என்ன அமெரிக்காவா போகப் போற இந்தா பொனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குழியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பா பாடி இப்பவே நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போட்டுருக்கேன் துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்குறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடே அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாடு அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன பணம்பிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாம் திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒன்னு வச்சிருக்கேன் அப்படியா

உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவுல சொன்னேன் ஆல்ரைட்னு சொன்னாங்க கேனடாவுல சொன்னேன் கங்கிராஜரை பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்ன பிளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்துல சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க புணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பென்சு கார்ல கொண்டுட்டு போய் புதப்பேன் இந்த திட்டத்துக்கு வேல்டு பேக் எனக்கு ஹெல்ப் பண்றதா

என்ன விளையாட்டு இது என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுண்டா ஏங்க நீங்க இந்த ஊர்தால ஆமா உங்க உடம்புல ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா ஓ உடம்புல பினாயிலா ஓடுது டூ மச்சா பேசாத மேட்டர் சொல்லு மனுஷன்னு பொறுத்தா நானே வேணும் நேத்து இந்த ஊர் ஆளு என்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தரேன்னு அட்ரஸ் குடுத்துட்டு ஓடி போயிட்டான் இந்த ஊர் ஆளுங்களுக்கு ரோஷமே கிடையாதா ஏய் என்ன பத்தி மட்டும் பேசு ஆனா என் ஊர் பொனங்களை பத்தி பேசாத ஓடி போறவை எதுக்குடா அட்ரஸ் குடுத்துட்டு போறான் நானே கடன் வாங்குது நம்ம ஆளுக்கு கடன் வாங்குனா உனக்கு பிடிக்காதா அவன் அட்ரஸ் கொடு அந்த நான் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தர பில் கிளின்டன் ஸ்டேட் ஆப் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா அதுவும் இரண்டாயிரம் ரூபா என்ன என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு தர்றாரு உங்ககிட்ட வந்து அவரு கடன் வாங்கினாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்கினாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேன்னா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாமுசேன்னு உசேன் ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான் அவங்க போய் கேளு பில்ட் கேடர பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பா இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கே அந்த ஆள் இங்க இல்லையா அமெரிக்காவில இருக்கா நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாப்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்ற நீ பொய்யே சொல்ல மாட்டேன் பொய்யேதான் சொல்லுவேன் நாப்பத்தி ரெண்டு இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த ஒண்ணா

அதே மாதிரி மனசேன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும் ராஜா அழுதுடா டே அழுடா டே அழுடா பெத்து எடுத்தவாதா என்னையே தத்து கொடுத்து பூட்டா ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா வெண்டைலக்காத உயிரும் உண்டோ அம்மா வெண்டைலக்காத உயிரும் உண்டோ அம்மா வெண்டைலக்காத உயிரும் உண்டோ அம்மா அட அம்மா என்னால வெச்சிட்டீங்க நீங்க கிரெடிட் இந்த 1500 கொடுடா கொடு கொடு பணத்தை கொடுக்கலீங்க ஏன்டா நான் ஊரடுது போய் வந்துறேன் நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன் நான் போறதுக்கு அப்புறம் நீ பாடுற අයිය பணம் கொடுக்கலீங்க இருங்க இருங்க நான் பாடிக்கிறேன்

என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது கோலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாளி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டு எல்லாம் சொல்லி தராத தெரிஞ்சதா சின்ன பிள்ளையாவே இருக்கான நெஞ்சில் வீர அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறான இல்லடா அதுக்கு மேல எதோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நல விளையாடு விளையாடலாமா இப்ப இவன் எப்படா செத்த அரை மணி நேரம் ஏண்டா இவனை இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா செத்தவனை ஒரு மணிநேரம் நேரம் வீட்டுல வச்சு ஒப்பாரி வச்சு எடுத்துட்டு வந்தா என்னடா இவன் இருக்கும்போது ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் அதனாலதான் உடனே தூக்கிட்டு வந்து சரி உங்க பர்சனல் மேட்டர் எனக்கு தேவையில்லை இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எட்நூறு ரூபா நரகத்துக்கு நானூறு ரூபா இந்தாங்க இதுல ரெண்டாயிரம் ரூபா இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கேயாவது அந்த இடத்துல தொங்க விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடியை நான் செக்அப் பண்ணிக்கிறேன்